இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த மூலிகை செடியோட பேர் தான் கீழாநெல்லி. இந்த செடி பார்க்கறதுக்கு தான் சின்னதா இருக்கும், ஆனா இதுல இருக்கிற மகத்துவமோ பெருசு. கீழாநெல்லி செடின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வருது மஞ்சாகாமலை தான். ஏன்னா மஞ்சாகாமலையை கூட ரொம்ப சுலபமா குணப்படுத்தக்கூடியது இந்த கீழாநெல்லி. இதுக்கு முதல்ல இது மாதிரி கீழாநெல்லி செடியை வேரோட புடுங்கி அம்மியில வச்சு நல்லா ஒட்ட அரைச்சி எடுத்துக்கணும். அப்படி அரைச்ச கீழாநெல்லி விழுது எடுத்து ஒரு கோலி குண்டு அளவுக்கு மோர்ல கலந்து காலையில தூங்கி எஞ்சதும் வெறும் வயிற்றுலேயே குடிச்சாலே போதும். கண்டிப்பா நமக்கு இருக்கிற மஞ்சாகாமலை பிரச்சனை ஒரே வாரத்துல சரியா போயிடும். ஆனா இது குடிக்கிறதுக்கு கொஞ்சம் கசப்பாவும் குடிச்ச உடனேவும் வாந்தி வரும். அதனால நீங்க பயப்பட தேவையில்ல. அது மட்டும் இல்லாம இது மாதிரி கொஞ்சோண்டு கீழாநெல்லி விழுத நல்லா ஒட்ட அரைச்சு ஒரு காட்டன் துணியில தடவி அதை எடுத்து தலையில பத்து போட்டாலே போதும். கண்டிப்பா தலைவலி கூட பறந்து போயிடும். நீங்க யாரெல்லாம் இந்த சூப்பர் ட்ரீட்மெண்ட் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா இந்த கீழாநெல்லி செடியை நம்ம உடம்புல ஏற்படுற அரிப்பு சம்பந்தமான பிரச்சனைக்கு கூட மருந்தா பயன்படுத்தலாம். அதுக்கு முதல்ல இது மாதிரி கொஞ்சோண்டு கீழாநெல்லி செடியை எடுத்து அம்மியில நல்லா ஒட்ட அரைச்சு அதோடைய விழுதை எடுத்து நம்ம உடம்புல இது மாதிரி தேய்ச்சாலே போதும். கண்டிப்பா நமக்கு அரிப்பு தொல்லையே இருக்காது. அது மட்டும் இல்லாம வாரத்துக்கு ஒரு நாளைக்கு இந்த கீழாநெல்லி செடியை ஜூஸ் போட்டு குடிச்சாக்கா நமக்கு ஏற்படுற சிறுநீரக கற்கள் பிரச்சனை கூட வராது. ஏன்னா இந்த கீழாநெல்லி செடி நம்ம உடம்புல சிறுநீர் பெருக்கத்தை அதிகரிக்கும். நீங்க இந்த கீழாநெல்லி செடியை எதுக்கெல்லாம் மருந்தா பயன்படுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.